ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல்பாங்கிற ஒரு சர்வைவல் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை முன்னாடியே சொன்னால் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால வாங்க நேரடியாக கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடின்னு சொல்லி காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பண்டைய மனிதர்கள் எரும மாட்டு கூட்டங்களை வேட்டையாடுறதுக்காக போகிறாங்க. அப்படியே அதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பையன் இருக்கான். இந்த பையன் தான் அந்த படத்தோட ஹீரோ. அப்படியே அந்த பையனோட அப்பா சொல்றாரு, இப்போ நீ வேட்டைக்கு தயாராக தானே இருக்கான்னு. அப்போ அந்த பையனும் ஆமான்னு சொல்லி தலையாடுறான். அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேகமாக கத்திக்கிட்டு ஈட்டி எடுத்துட்டு வேகமாக ஓடி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த எரும மாட்டு கூட்டங்களும் பாத்தீங்கன்னா இவங்களை நோக்கி வேகமா ஓடி வந்துருக்கு. உடனே இவங்க எல்லாரும் அந்த ஈட்டியை நோக்கி முன்னாடி எரிஞ்சோடனே அந்த ஈட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலி மாதிரி உருவாகிறது. இதை பார்த்து பயந்து போன அந்த எரும மாட்டு கூட்டங்கள்லாம் அந்த பள்ளத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடனே அந்த எரும மாட்டு கூட்டங்கள்லாம் மேல இருந்து கீழே விழுந்து இறந்தே போயிடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல இருக்க ஒரு எரும மாடு பாத்துக்கு இருக்க. உடனே இந்த எரும மாடு என்னோட கூட்டத்தை யாரா தள்ளி விடுறீங்க, உங்களை என்ன பண்றேன் பாருங்கடான்னு சொல்லிட்டு வேகமா இவங்களை நோக்கி வந்துக்கு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த பையன் அந்த எரும மாடு கிட்ட இருந்து தப்பி ஓடலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த எரும மாடு இந்த பையனை இடிச்சிருது. அதுல பாத்தீங்கன்னா அவனோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த எரும மாடு மறுபடியும் இந்த பையனை பிடிச்சி அப்படியே அந்த பள்ளத்துல தள்ளி விடுறதுக்காக போக ஆரம்பிக்குது. இதை பார்த்து அந்த பையனோட அப்பா ஒரு ஈட்டி எடுத்து அந்த எரும மாடோட மேலேயே குத்திடுறாரு. ஆனாலும் இந்த எரும மாடு பாத்தீங்கன்னா அந்த பையனை கீழே போட்டு விடுறதுக்காக அந்த மலையடி வாரத்துல இருந்து அப்படியே அந்த பையனை மேல இருந்து தூக்கி போடுறது. இப்படியே இந்த சீன் கட்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு சொல்லி காட்டுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த பண்டைய மனிதர்களோட குடிசைகளை காட்டுறாங்க. அங்க இருக்க அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஈட்டி செய்யறதுக்கான அந்த கத்தியை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் கல்லை வச்சு கத்தி மாதிரி கூர்மையான ஒரு ஆயுதத்தை தயார் பண்ணியிருக்கான். அதை பார்த்து அங்க இருந்த ஒருத்தர் சொல்றாரு, இந்த ஆயுதம் இன்னும் கூர்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை தூக்கி வீசுறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு பையன் தயாரிச்ச அந்த கத்தியை பார்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா வராங்க. அப்படி வந்தா நம்ம ஹீரோ இருக்கான். ஹீரோ பண்ண அந்த கல்லுல பண்ண அந்த கத்தியை அவங்க அப்பா எடுத்து பாக்குறாரு. பார்த்தா அது அவரோட கையவே கிழிச்சிருது. இதை பார்த்து அப்பா சொல்றாரு, நீ ரொம்பவே பிரமாதமா ஈட்டிக்கான கத்தியை தயார் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பாத்தீங்கன்னா இந்த பக்கமா வந்துடுறாரு. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அங்க இருந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னா இந்த பையனோட அம்மா பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்பா நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே நிறுத்திடுறாங்க. அதாவது இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க வேட்டையாட போகும்போது நிறைய ஆபத்துகள் வரும், அந்த ஆபத்தெல்லாம் எப்படியாப்பட்டதா இருக்கும்னு சொல்லி இவங்க இப்பவே கத்துக்கணும்னு சொல்லிட்டு இவங்களோட சடங்கு படி இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறது வழக்கம். அதுக்கப்புறமா அப்பா பையனை பார்த்து சொல்றாரு, தம்பி நீ எல்லாத்துக்கும் தயாரா தானே இருக்கேன்னு. அப்ப இந்த பையனும் ஆமாப்பா நான் எல்லாத்துக்குமே தயாரா தான் இருக்கேன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா இந்த பண்டைய மனிதர்கள் பாத்தீங்கன்னா நெருப்பு பத்த வச்சு அந்த இடத்துல இவங்களோட சடங்குகளை பண்ணிக்கு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பையனோட அப்பா அவரோட மனைவி கிட்ட சொல்லி இருக்காரு, நம்ம பையன் எல்லாத்துக்குமே தயாரா தான் இருக்கான், நாளைக்கு நம்ம வேட்டையாட போறோம், அதுல நம்மளோட பையனையும் தான் நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. இதை கேட்டு அவங்க சொல்றாங்க, நம்ம பையன் வேட்டைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான், அவன் ரொம்ப இறக்க குணம் கொண்டவன், அவன் ரொம்ப சின்ன பையன், அவனை நீங்க கூட்டிட்டு போவேணான்னு சொல்றாங்க. அப்ப கணவன் சொல்றாரு, நீ எதுக்குமே பயப்படாத, நம்ம பையன் ரொம்ப பலசாலின்னு சொல்றாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பையன் இந்த பக்கமா இருந்து கேட்டுக்கு இருக்கான். இப்படி அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வேட்டைக்கு தயாராகிடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த பையனோட அம்மா நீ பத்திரமா இருன்னு சொல்லிட்டு அந்த பையனை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க போய்க்கே இருக்கும்போது அந்த இடத்துல இன்னும் சில மனிதர்கள் பாத்தீங்கன்னா வந்துக்க இருக்காங்க. அந்த கூட்டத்தோட தலைவன் பாத்தீங்கன்னா இந்த பையனோட அப்பா முன்னாடி வராரு. வந்து அவரை பார்த்தோன்னு இந்த பையன் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போறாங்களோன்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நண்பர்கள். அதனால அவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்பா சொல்றாரு, இதுதான் என்னோட பையன், இவனையும் இந்த முறை நான் வேட்டையை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. இதை கேட்டு அவரு சொல்றாரு, உன்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி நான் கிடையாது, என்னோட பையன் குளிர்காலத்துல இறந்து போயிட்டான்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவரு பாத்தீங்கன்னா தலைவரோட பையனை பார்த்து நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி தம்பி, நீ எல்லாத்தையுமே கத்துக்குவான்னு சொல்லிட்டு அவரு பாத்தீங்கன்னா அந்த பையனை பாராட்டுறாரு. இப்படி இந்த ரெண்டு கூட்டமும் ஒன்னா சேர்ந்து இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வேட்டையாடுறதுக்காக போறாங்க. அதாவது அந்த கிராமத்தோட தலைவரும் இந்த கிராமத்தோட தலைவரும் ஒன்னா சேர்ந்து தான் வேட்டையாடுறதுக்காக போவாங்க. அதனால இந்த முறையும் அதே மாதிரி போறாங்க. அப்படி போகும்போது அங்க இருக்க ஒரு கல்லை பாக்குறாங்க. அதாவது இவங்களோட முன்னோர்கள் பாத்தீங்கன்னா இந்த பக்கமா தான் நிறைய வேட்டையாடுறதுக்கான விலங்குகள் இருக்குன்னு சொல்லி சிகப்பு கலர்ல ஒரு கையச்சை பதிச்சிருப்பாங்க. அதை பார்த்து இவங்களும் இந்த பக்கமா தான் நம்ம வேட்டையாடுறதுக்கான விலங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த கையச்சி இருக்க அந்த பக்கமா போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னியை வேட்டையாடுறாங்க. வேட்டையாடின அந்த பன்னியை அப்பா சொல்றாரு, மகனே இந்த கத்தியை வச்சு இந்த பன்னியை போட்டு தள்ளிடுன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை கொடுக்குறாரு. ஆனா அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விலங்குகளையுமே கொல்ல பிடிக்காது. இறக்க கோண கொண்டவனால அந்த பன்னியினால கொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை கொடுத்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா அப்பா பாத்தீங்கன்னா அந்த பன்னியை கிழிச்சி கொன்னுடுறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல தீயை மூட்டி அந்த பன்னியை சுட்டு இவங்க எல்லாருமே சரிசமமா பிரிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இதை கேட்டோன்னே இவங்க எல்லாருமே என்ன சத்தம்னு சொல்லிட்டு ஈட்டி எடுத்துட்டு சுத்தும் முத்தும் பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சாப்பிட இருக்கும்போது நம்ம ஹீரோ பக்கத்துல இருந்து ஒரு பையனை பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு கருஞ்சிறுத்தை புடிச்சிட்டு போயிருது. இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே பயந்து போயிட்டு ஈட்டி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையனை பாத்தீங்கன்னா அந்த கருஞ்சிறுத்தை சாப்பிட்டு அங்க இருந்து போயிருது. இப்படி அடுத்த நாள் இந்த பையனோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அந்த இடத்துல கூழாங்கல்லாம் வச்சு அந்த பையனுக்கு இறுதி சடங்கு பண்ணிட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறமா கடைசியா அங்க இருக்க ஒரு குகைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த பையனோட அப்பா அந்த பையனோட கையில பாத்தீங்கன்னா ஒரு டேட்டாவை போட்டு விடுறாரு. அதை போட்டு விட்டதுக்கு அப்புறமா அந்த பையன் கிட்ட சொல்றாரு, தம்பி உன்னோட கையை அலங்காரிக்கிறதுக்காக நான் இப்படி ஒரு டேட்டாவை போட்டு விடல, வானத்துல இருக்க நட்சத்திரங்களை பாரு, இந்த நட்சத்திரங்களோட அளவீடும் உன்னோட கையில நான் வரைஞ்ச இந்த அளவீடும் ஒண்ணுதான், இந்த நட்சத்திரங்கள் எந்த திசையை காட்டுதோ அந்த பக்கமா நம்ம பயணம் பண்ணோம்னா நம்மளோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம்னு சொல்றாரு. இப்படி அடுத்த நாள் ஆகுது. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களோட வேட்டையை நோக்கி நடந்து போய்க்கு இருக்காங்க. அப்படி போகும்போது இதுல இருந்து ஒருத்தர் பாத்தீங்கன்னா எரும சாணியை பாக்குறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் சொல்றாரு, இந்த இடத்துலதான் எருமைகள் நடமாடிக்க இருக்கு, நம்ம வேட்டைக்கு தயாராகணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்களோட முகத்துல சேறுகளை பூசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த எருமை மாட்டு கூட்டங்களை வேட்டையாடுறதுக்காக அந்த புல்லுக்கடியில பதுங்கி பதுங்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த சீனை தான் படத்தோட ஸ்டார்டிங்லயும் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டு அந்த ஈட்டியை விடுறாங்க. அந்த ஈட்டியை பார்த்து அந்த எருமை மாட்டு கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்துல விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையனையும் பாத்தீங்கன்னா ஒரு எருமை மாடு இடிச்சிருக்கும்.
அந்த சீனோட படம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே மேல இருந்து விழுந்த அந்த பையன் பாத்தீங்கன்னா ஒரு கல்லை பிடிச்சிட்டு உயிருக்கு போராடிக்கு இருக்கான். இதை பார்த்து இந்த பையனோட அப்பா சொல்றாரு, பயப்படாத மகனே, இன்னும் கொஞ்சத்துல உன்னை நாங்க காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொல்ல கடையில அந்த கல்லை உடஞ்சி பாத்தீங்கன்னா அந்த பையன் மேல இருந்து பல கல்லுல அடிபட்டு கீழே இருக்க ஒரு கல்லுல போய் விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அப்பா மகனே நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு மேல இருந்து கீழே இறங்கி போறதுக்காக போறாரு. இதை பார்த்து மத்தவங்க எல்லாம் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, உன்னோட மகன் இறந்துட்டான், இனி அவன் திரும்ப வரப்போறதில்ல, நீ தான் இந்த கூட்டத்தோட தலைமை, உன்னையும் இழக்க நாங்க தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பையனோட அப்பாவை பிடிச்சி அவங்க தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பக்கத்து கிராமத்தோட தலைவர் பாத்தீங்கன்னா கீழே விழுந்த அந்த எருமை மாடுகளோட மாமிசத்தெல்லாம் எடுத்துட்டு பனிக்காலம் வரப்போகுது, அதனால அந்த மாமிசங்களை எடுத்துட்டு நாங்க போறோம், நீங்க உங்களோட தலைவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவரு பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா தலைவரை சமாதானப்படுத்தி உங்களோட மகன் இறந்துட்டான், திரும்பி வரப்போறது இல்ல, நம்ம போயிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா உங்களோட சடங்கு படி அந்த இடத்துல கூழாங்கல்ல அடுக்கி இந்த பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு சடங்கெல்லாம் பண்ணிட்டு இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாங்க. இப்படியே பல மணி நேரம் கழிச்சு அங்க இருக்க கழுகுகள் பாத்தீங்கன்னா இந்த பையனோட உடலை சாப்பிடுறதுக்காக வராங்க. அப்படி வந்து ஒரு கழுகு இந்த பையனோட வாயை கொத்தும் போது இந்த பையன் பாத்தீங்கன்னா முழிச்சுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த கழுகு அடிச்சு போட்டு நான் எங்க இருக்கேன்னு சொல்லி பாக்குறான். பார்த்தா அந்த பையன் ஒரு கல்லடி வாரத்துல இருக்கான். அதுக்கப்புறமா அப்பான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த கல்லுல இருந்து கீழே இறங்கிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பையன் அவசரப்பட்டனால அங்க இருக்க ஒரு கல்லை பிடிச்சிட்டு நிக்க ஆரம்பிக்கிறான். அந்த கல்லை விடாம இறுக்கமா அந்த கல்லை பிடிச்சிட்டு பல மணி நேரமா அந்த இடத்துல தொங்கி இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குது. மழை பெஞ்சதுல பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா தண்ணி தேங்க ஆரம்பிக்குது. அதுல பாத்தீங்கன்னா அந்த இடமே ஒரு குளம் மாதிரி ஆகிருது. உடனே அந்த பையன் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அந்த கல்லை விட்டுட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ள ஜம்ப் பண்ணிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த தண்ணி எல்லாமே வத்துனதுக்கு அப்புறமா அந்த பையன் முழிச்சுக்கிறான். முழிச்சுக்கிட்டு அந்த பையன் அங்க இருக்க ஒரு குட்டையில தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா பார்த்தா இந்த பையனோட கால் பாத்தீங்கன்னா உலுக்கி இருக்கு. அதுக்கப்புறமா அங்க இருக்க ரெண்டு கல்லை வச்சு இவனே இவனோட உழுக்கை எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா ஒரு மரக்குச்சி எடுத்து இவனோட காலை கட்டி இவனுக்கு இவனே வைத்தியம் பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போன அந்த பையன் பாத்தீங்கன்னா மேல வந்துடுறான். அப்படி வந்த அந்த பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு கூழாங்கல்ல வச்சு இவனுக்கு சடங்கு பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த உடனே இந்த பையன் அப்பா நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்பா அப்பான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறான். ஆனா என்ன பெரிய சொன்ன இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் இனிமே நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்க இருக்க குட்டையில இருக்க தண்ணியை ஒரு தோல் பையில நிரப்பி வச்சுக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருக்க மண்புழுகளை பசியில சாப்பிட்டு இருக்கான். அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஓநாய்கள் வராங்க. வந்த அந்த ஓநாய்கள் இந்த பையனை பிடிக்கிறதுக்காக வரும்போது இந்த பையன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு காஞ்ச மரத்து மேல ஏறிக்கிறான். அப்போ ஒரு ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையனோட காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. உடனே இந்த பையன் கத்தியை வச்சு அந்த ஓநாயோட கையை கிழிச்சிடறான். அதுல பாத்தீங்கன்னா அந்த ஓநாயும் கீழே விழுந்துருது. இப்படியே பாத்தீங்கன்னா மத்த ஓநாய்கள்லாம் ரொம்ப நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறமா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எல்லா ஓநாய்களுமே அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓநாய்கள்லாம் போனதுக்கு அப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த காஞ்ச மரத்துல இருந்து கீழே இறங்கி வரான். அப்படி வந்த அந்த பையன் அந்த கத்தியை வச்சு அந்த ஓநாயை போட்டு தரலாம்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஓநாயை பார்த்தோன்னா பாவமா இருக்கு. பாவம்னு சொல்லி விட்டுடுறான். இப்படியே அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாய் கிட்ட போறதுக்காக போறான். அப்படி போகும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா இந்த பையனை பார்த்து உரும ஆரம்பிக்குது. உடனே இந்த பையன் பாத்தீங்கன்னா இவன் வச்சிருந்த அந்த நாரை வச்சு அந்த ஓநாயோட வாயை கட்டிடுறான். அதுக்கப்புறமா அந்த ஓநாயை தூக்கி கொண்டு போய் அங்க இருக்க ஒரு கொகவுளுக்கு வச்சுட்டு இவனும் பாத்தீங்கன்னா தூங்கிடுறான். இப்படியே அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா இந்த கொகவுளுக்கு ஏதாவது இருக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களோட முன்னோர்கள் வந்து இருந்திருப்பாங்க போல.
அதனால இங்க ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது அங்க பாத்தீங்கன்னா கல்லால் ஆன ஒரு உரல் இருக்கு. இதை பார்த்து அந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த உரலை எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு இவனுக்கு தெரிஞ்ச மூலிகை எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து அதை பாத்தீங்கன்னா அந்த உரல்ல வச்சு அரைச்சு இவனோட காலுக்கு மருந்து வைக்கிறான். அதுக்கப்புறமா அந்த ஓநாய்க்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போல மருந்து வச்சு விடுறான். அதுக்கப்புறம் தோல் பையில பிடிச்ச அந்த தண்ணியும் குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த நாரை வச்சு அந்த ஓநாயோட வாயில கட்டியிருப்பான் பாத்தீங்களா, அதை அந்த ஓநாய் அவுத்துருது. அதுக்கப்புறமா அந்த பையன் இந்த ஓநாய்க்கும் கொஞ்சம் தாகமா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த உரல் மூலியமா அந்த ஓநாய்க்கு குடிக்கிறதுக்காக தண்ணியை மெல்ல மெல்லமா கொண்டு போய் வைக்கிறான். அதுக்கப்புறமா அந்த ஓநாயும் அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிக்குது. இப்படியே அந்த பையன் பாத்தீங்கன்னா அவன் பிடிச்ச கொஞ்சம் புழுக்களை இவனும் சாப்பிட்டு அந்த ஓநாய்க்கும் சாப்பிடுறதுக்காக கொடுக்குறான். அந்த ஓநாயும் பாத்தீங்கன்னா அந்த புழுவை சாப்பிடுறது. அதுக்கப்புறமா அந்த பையன் இனிமே இந்த ஓநாய் நம்மளை எதுவுமே பண்ணாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓநாய் மேல இருந்த பையன் அந்த பையனுக்கு சுத்தமா போயிருது. அதுக்கப்புறம் வெளியில சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு போறான். அப்படி போன அந்த பையன் அங்க ஒரு முயலை பாக்குறான். அந்த முயலை கொன்னு அந்த முயலை சமைக்கிறதுக்காக அந்த பையன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா நெருப்பு எப்படி மூடுறதுன்னு சொல்லி கத்து கொடுத்திருப்பாரு. அதுபடி அந்த ரெண்டு குச்சிகளையும் உரசி நெருப்பை பாத்தீங்கன்னா பத்த வச்சிடறான். அதுக்கப்புறமா அந்த நெருப்புல அந்த முயலை வாட்டுறதுக்காக போகும்போது அந்த ஓநாய் ரொம்பவே பசியா இருந்தனால அந்த முயலை சாப்பிடறதுக்காக வருது. உடனே இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாயோட வாயிலே ஒண்ணு வச்சிடறான். அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், பொறுமையாரு, நான் இதை நெருப்புல வாட்டணும், அதுக்கப்புறமா உனக்கு சாப்பிடுறதுக்கு தருவேன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையன் நெருப்புல அந்த மாமிசத்தை வாட்டினதுக்கு அப்புறமா இவனும் சாப்பிட்டு அந்த ஓநாய்க்கும் சாப்பிடறதுக்காக கொடுக்குறான். அதுக்கப்புறமா அந்த ஓநாய் அதோட கூட்டத்தை தொலைச்சனால அந்த ஓநாய் கூட்டங்கள் ஊளையிடும் போது இதுவும் ஊளையிடுது. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், நீயும் உன்னோட கூட்டத்தை தொலைச்சிட்டியா, நானும் என்னோட அப்பா அம்மாவை தொலைச்சிட்டேன், என்னோட வீட்டுக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அவனோட கையில டேட்டோ குத்தி இருப்பாரு. அதையும் அந்த வானத்துல இருக்க நட்சத்திரங்களோட அளவீடையும் பார்த்து நான் என்னோட வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படியே அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த பையன் அங்க இருக்க குச்சிகள் இவனுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையன் பின்னாடியே வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த பையன் சொல்றான், நீ எதுக்காக என் பின்னாடி வர, நீ உன்னோட வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அந்த ஓநாயை துரத்தி விட்டுட்டு போறான். அப்படி போனாலும் அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையன் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த பையன் இதுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை விட்டு அடிக்கும்போது அந்த ஓநாய் அந்த குச்சியை எடுத்துட்டு வந்து இந்த பையன் கிட்டயே கொடுக்குது. அதுக்கப்புறமா அந்த ஓநாய் முன்னாடி ஓட ஆரம்பிக்குது. இந்த பையனும் அப்படியே நடந்து வந்து இருக்கும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பன்னியை பார்த்தோம்னா அது வேட்டையாடுறதுக்காக போகுது. அப்படியே அந்த பன்னியை துரத்திட்டு வரும்போது இந்த பையன் கிட்ட இந்த பன்னி வருது. உடனே இந்த பையன் அந்த பன்னியை தாக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பன்னி எஸ் ஆகி போயிருது. அதுக்கப்புறம் இந்த பையன் சொல்றான், உன்னோட உதவி எனக்கு தேவையில்ல, நானே வேட்டையாடுவேன்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையன் பின்னாடியே வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த பையன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அந்த ஓநாயை துரத்தி அனுப்புறான். ஆனா அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையன் பக்கத்துலேயே வருது. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தீய மூட்டி அந்த இடத்துல ராத்திரி தாங்குறாங்க. இப்படியே அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஓநாய் இந்த பையனும் நடந்து போகும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு காட்டு பன்னியை வேட்டையாடிடுது. அதுக்கப்புறமா அந்த பன்னியை வேட்டையாடி நெருப்ப மூட்டி அந்த பன்னியை சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சமைக்கும் போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா உருமுது. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த பையன் ஒரு முயலை வேட்டையாடி இருப்பான் பாத்தீங்களா, அது இந்த பையன் தான் பிடிச்சிருப்பான். அதனால அந்த ஓநாய் எடுக்க வரும்போது மூஞ்சிலே ஒரு அடியை விட்டு நான் தான் பிடிச்சேன்னு சொல்லியிருப்பான். இதனால அந்த ஓநாய் இது நான் தானே பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உருமி சிக்னல் கொடுக்குது. இதை பார்த்து அந்த பையன் சொல்றான், நீ பிடிச்சாலும் நான் பிடிச்சாலும் பங்கை நான் தான் பிரிப்பேன், அதனால நீ பொறுமையா இருன்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த பன்னிக்கறியை சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையன் பக்கத்துல வந்து தூங்குறதுக்காக வருது. அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த பக்கமா போய் தூங்குன்னு சொல்லிட்டு அந்த ஓநாயை அனுப்பி வைக்கிறான். இதனால அந்த ஓநாய் இந்த பக்கமா வந்துருது. அதுக்கப்புறம் அந்த பையன் தூங்குனதுக்கு அப்புறமா அந்த பையன் பக்கத்திலே போய் தூங்குது. இப்படி அடுத்த நாள் ஆகுது. இந்த பையன் இந்த ஓநாயை பார்த்து சொல்றான், உங்ககிட்ட ரொம்பவே நாத்தம் அடிக்குது, வா நம்ம ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில போய் குளிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் ஓநாய் நண்பா நீயும் வான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு குளியல போட்டு அதுக்கப்புறமா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா பனிக்காலம் வெகு வேகமா வந்துக்கு இருக்கனால அந்த இடமே ஐசால உறைஞ்சிருது. இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது ஓநாய் நண்பன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பன்னியை துரத்திட்டு போறான். அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பன்னியை இந்த பையன் பக்கம் விரட்டிட்டு வருது. உடனே இந்த பையன் பாத்தீங்கன்னா ஈட்டியை வச்சு அந்த பன்னியை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல நெருப்பை மூட்டி அந்த பன்னியை சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல நிறைய ஓநாய்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு இந்த பையன் பயந்து போயிட்டு ஒரு ஈட்டி எடுத்து இவனோட கையில வச்சுக்கிருக்கான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஓநாய் வருது. வந்து அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா இந்த பையன் வளர்க்குற அந்த ஓநாய் பக்கத்துல வருது. அதாவது இந்த ஓநாய் பாத்தீங்கன்னா இந்த ஓநாயோட கணவன் தான். அதுக்கப்புறமா மனைவி ஓநாய் பாத்தீங்கன்னா ஒன்னும் பண்ணிராதன்னு சொல்லிட்டு அந்த கணவன் ஓநாயை அங்கிருந்து அனுப்பிடுது. அதுக்கப்புறமா கணவன் ஓநாயும் நீ வரமாட்டியான்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட அங்கிருந்து போயிருது. இதை பார்த்து இந்த பையன் இந்த ஓநாயோட குடும்பம் தான் அதுன்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாய் கிட்ட சொல்றான், போயிரு உன்னோட குடும்பத்து கூட போயிரு, இனி எனக்கு போக தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஓநாயை அனுப்புறான். அதுக்கப்புறமா அந்த ஓநாயும் பாத்தீங்கன்னா அதோட கூட்டத்து கூட போயிருது. அதுக்கப்புறமா அந்த பையன் ஓநாய் போனது நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறான். இப்படியே பாத்தீங்கன்னா தனிமையில அந்த இடத்துல தூங்க ஆரம்பிக்கிறான். அப்படி தூங்கும் போது இந்த பையனோட அப்பா பாத்தீங்கன்னா மனைவி கிட்ட போய் சொல்றாங்க, நம்ம பையன் இறந்துட்டான்னு. இதை கேட்டோன்னு அவங்க பாத்தீங்கன்னா அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையனோட கனவு. அதுக்கப்புறமா அந்த பையன் நம்ம அப்பா வீட்டுல போய் நம்ம அம்மா கிட்ட இப்படிதான் சொல்லியிருப்பாரு, நான் இறந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கவலைப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா அவனோட பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறான். அப்படியே அந்த பையன் போய்க்கே இருக்கும்போது அந்த இடத்துல இந்த பையன் வளர்த்த அந்த ஆள்பாங்கிற அந்த ஓநாய் அதோட கூட்டத்து கூட அங்க இருக்க ஒரு பன்னியை வேட்டையாடி சாப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு அந்த பையன் ஆள்பாணி அங்கேயா இருக்கான்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வரான். அப்படி இந்த பையன் வேகமா ஓடும் போது அந்த பனியை உடஞ்சி பாத்தீங்கன்னா அந்த பையன் அடியில போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் பனியில நீந்திக்கிட்டு மேல வரலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கத்தி பாத்தீங்கன்னா கீழே விழுந்துருது. இதை பார்த்து ஆள்பாவும் பாத்தீங்கன்னா இந்த பையனை காப்பாத்துறதுக்காக மேல வந்து நிக்குது. உடனே இந்த பையன் கீழே நீந்து போயிட்டு அந்த கத்தி எடுத்து அந்த பனியை உடைச்சு அப்படியே மேல வந்துடுறான். உடனே அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த பையனை இழுத்து காப்பாத்திடுது. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தீயை மூட்டி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்களோட பயணத்தை தொடர்றாங்க. இப்படியே அவங்க நடந்து போய்க்கு இருக்கும்போது இந்த பையன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு குடிசையை பாக்குறான். இதை பார்த்தோன்னு இந்த பையன் ஒரே சந்தோஷத்துல வேகமா அவங்க ரெண்டு பேரும் ஓடி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனா அங்க இருந்த ஒரு ஆள் பாத்தீங்கன்னா பனியில உறைஞ்சி இறந்து போய் கிடக்காரு. இதை பார்த்தோன்னு அந்த பையன் நம்மளும் இங்க இருந்தா இறந்தான் போயிருவோம்னு சொல்லிட்டு அந்த ஆள் இறந்ததை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ள சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு உள்ள போய் தேடி பாக்குறாங்க. அப்படி பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. அதுக்கப்புறமா அந்த பையன் இறந்து போன அந்த ஆளோட வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு இதை தந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேருமே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க போய்க்கே இருக்கும்போது பின்னாடி பாத்தீங்கன்னா ஆல்பாவோட சொந்தக்கார ஓநாய்கள்லாம் எதையோ பார்த்து பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு இந்த பையன் ஆல்பாஞ்சு ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்கு வா ஓடுவோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஓடி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போன இவங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு குகைவுளுக்கு போய் ஒளிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. இதை பார்த்தோன்னு இந்த பையன் உடனே வில்லு எடுத்து அவனோட கையில வச்சுக்க இருக்கும்போது அந்த குகையோட சொந்தக்காரரான கருஞ்சிறுத்தை அந்த இடத்துக்கு வருது. இதை பார்த்தோன்னு இந்த பையன் பாத்தீங்கன்னா பயந்தே போயிடுறான். உடனே இந்த கருஞ்சிறுத்தை பாத்தீங்கன்னா அந்த பையனை கொல்றதுக்காக வரும்போது அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா அந்த கருஞ்சிறுத்தை கூட சண்டை போட ஆரம்பிக்குது. அப்படி சண்டை போடும்போது அப்படி சண்டை போடும்போது அந்த கருஞ்சிறுத்தை பாத்தீங்கன்னா ஓநாய் நண்பனை அடிக்க ஆரம்பிக்குது. இதை பாத்துக்கிற அந்த பையன் பாத்தீங்கன்னா உடனே அம்ப விட்டோன்னு அந்த கருஞ்சிறுத்தை மேல பட்டு அந்த கருஞ்சிறுத்தை பாத்தீங்கன்னா இறந்து போயிருது. அதுக்கப்புறமா அந்த பையன் ஆல்பா உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்பாவை பாத்தீங்கன்னா அந்த கருஞ்சிறுத்தை கடுமையான கடி கடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பையன் ஆல்பாவை பிடிச்சி ஆல்பாவோட காயத்துக்கு மருந்து வச்சுக்க இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா உங்க கொண்ட அந்த கருஞ்சிறுத்தையோட இறைச்சிய நெருப்புல சுட்டு சாப்பிடறதுக்காக அந்த பையன் எடுக்கும்போது இந்த பையனால பாத்தீங்கன்னா அந்த மாமிசத்தை சாப்பிட முடியல, அதனால துப்பிடுறான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஓய்வு எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஆல்பான்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேருமே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது இந்த பையன் பாத்தீங்கன்னா உங்களோட முன்னோர்கள் வச்சு அந்த கல்லை பாக்குறான். அந்த கல்லுல உறைஞ்சிருக்க அந்த பனியை தொடச்சதுக்கு அப்புறமா அந்த சிகப்பு கலர்ல இருக்க அந்த கையச்ச பாக்குறான். இதை பார்த்தோன்னு இந்த பையன் ஆல்பா நம்ம வீட்டை நெருங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு ஆல்பாவை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது ஆல்பா பாத்தீங்கன்னா முடியாம அந்த இடத்துல படுத்துருது. இதை பார்த்து இந்த பையன் பாத்தீங்கன்னா ஆல்பா உனக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவன் அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா ஆல்பாவை இப்படி விட்டுட்டு போக மனசே இல்ல, அதனால ஆல்பாவையும் தூக்கிட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறான். இப்படியே உங்க ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த பையன் பாத்தீங்கன்னா அவனோட வீடை தூரத்துல இருந்து பாத்துறான். இதை பார்த்து இந்த பையன் நம்ம வீட்டை நெருங்கிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாயை தூக்கிட்டு அவனோட வீட்டுக்கிட்டே வந்துடுறான். இப்படி இந்த பக்கம் இந்த பையனோட அப்பா அம்மா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. உடனே அப்பா ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லி பின்னாடி திரும்பி பாக்குறாரு. பார்த்தா இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாயை தூக்கிட்டு அந்த இடத்துல வாரான். இதை பார்த்தோன்னே உங்க அப்பா மகனேன்னு சொல்லி வேகமா வந்து கட்டி பிடிக்கிறாரு. இதை பார்த்து இந்த பையனோட அம்மாவும் நீ இறந்துட்டேன்னு நினைச்சுதான் உன்னோட அப்பா உன்னை விட்டுட்டு வந்தாரு, நீ சாதிச்சிட்ட மகனேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே எமோஷனல் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், அப்பா என்னோட நண்பன் ஆல்பாவை காப்பாத்துங்கன்னு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே வைத்தியம் பாத்துக்க இருக்காங்க. அப்படி பாத்துக்க இருக்கும்போது அங்க இருந்த ஒரு லேடி பாத்தீங்கன்னா அந்த ஓநாயோட வால் ஆடுறத பாக்குறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த ஓநாய் பாத்தீங்கன்னா குட்டி போட்டிருக்கு. இதை பார்த்து இந்த பையன் பாத்தீங்கன்னா இந்த நிலைமையில இருந்து தான் அந்த கருஞ்சிறுத்தை கூட சண்டை போட்டு நீ என்ன காப்பாத்துனியான்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாயை கட்டி பிடிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா சில மாதங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த ஓநாயோட குட்டிகளும் பாத்தீங்கன்னா பெருசா வளர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஓநாயை தூக்கி ஊழ விடுறது எப்படின்னு சொல்லி கத்து கொடுத்துக்கு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு வேட்டையாடுற சீசன் வந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வேட்டையாடுறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது ஆளுக்கு ஒவ்வொரு ஓநாய் குட்டிகளை கூட்டிட்டு வேட்டையாடுறதுக்காக போறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.